10 சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, அவர் 10 சீட்டு வாங்கினாலும் அவர் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்ப சேரிகள்ல பறையர்களுக்கு இந்த அரசியல் அதிகாரத்து மேல எந்த நம்பிக்கையும் வராம, நம்ம இந்த ஆட்சி மேல நம்பிக்கையும் வராம அதை உருவாக்குறாரு. மனநிலையிலே அவனை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குறாரு. நம்மளால ஜெயிக்க முடியாது, இந்த ஆட்சி அதிகாரத்துல வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்ப எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு அப்புறம் ஏன் வந்து அந்த வேலையை அவர் செய்யறாரு தொடர்ந்து? அப்புறம் ஏன் தேர்தலில் நிக்கிறாரு? அதான் எதுவும் 10 சீட்டு வாங்கினாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நான் சும்மா இருக்க வேண்டியதுதானே. தொடர்ந்து ரெண்டு சமுதாயத்துக்குள்ள எந்தெந்த பகுதியெல்லாம் வந்து சாதி இந்துக்கள் இருக்கிறாங்களோ அவங்களோட தொடர்ந்து வந்து ஒரு வம்பை வாங்கிக்கிட்டே இருக்காரு. இந்த வம்பு வாங்குறதை தவிர அவர் எந்த வேலையும் செய்யறதில்லை. அப்படி பணி நிரந்தரம் வந்து கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேல வந்து பணி நிரந்தரம் செய்யப்படாம இருக்கு. நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கோம்னா வேற என்ன புடுங்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்துல ஒரு போய் இருக்காரு. சிறப்பு கூறு திட்டப்பணம் வந்து 10 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி திருப்பி ரிட்டர்ன் ஆகுது மத்திய அரசுக்கு. அதை என்னன்னு கேட்கல. அப்ப பஞ்சம நிலத்தையும் அவர் கேட்க மாட்டாரு, சிறப்பு கூறு திட்ட பணத்தையும் கேட்க மாட்டாரு, வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவும் பேச மாட்டாரு, இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் பேச மாட்டாரு. ஆனா வந்து சாதி கலவரம் நடந்தா அங்க போய் வந்து முன்னணி நிக்கிறவனை காட்டி கொடுத்து அவனை பலி கொடுத்து எதிராளிக்கு வழக்க போட வச்சு அவனையும் இவனையும் சண்டை உண்டாக்கி அதுல வந்து கூலி பெறது, இது என்ன மாதிரியான செயல்?